வுது வுது இல்லாம தொழுக கூடாது. இன்னைக்கு எங்கட வுதுக்களை பாருங்க, யாரும் தவறான நினைக்கவான வுதுவை வந்து நாங்க உட்கார்ந்து யாரும் படிக்கவும் இல்லை. வுது எங்கட வாப்பா செஞ்சதை பார்த்தோம், மக்கள் செய்யறத பார்த்தோம், நாங்களும் வுதுவ செஞ்சோம். இன்னைக்கு சயின்ஸ் வுதுவ தனியா பேசிக்குது. வுது it is a medicine அப்படின்னு சொல்லி தனி சட்டரை அமைச்சுக்கிறாங்க. தனி புத்தகம், மெடிக்கல் சம்பந்தமான புத்தகங்கள்ல, அக்குபஞ்சரோட சம்பந்தமான விடயங்கள்ல இந்த வுதுவை இன்றைக்கு தெளிவுபடுத்துறாங்க. கண்ணியமான அன்பார்ந்த தோழர், ஒரு மீ நீளமான தலையங்கம், நான் சும்மா உங்களுக்கு தொத்து காட்டு கொண்டு போறேன். வுது செய்யக்கூடிய நேரத்துல நாங்க கையை கழுவுறோம். நாங்க ஒவ்வொருத்தரும் பாருங்க, முகத்துக்கு ஃபேஷியல் பாவிக்கிறதுக்கு அல்லது முகத்தை கிரீம் போடுறதுக்கு என்னோட ஷர்ட்டை அயன் பண்ணி டவுசரை அயன் பண்ணி இன் பண்ணி போட்டு வாரத்துக்கு அரவர் ஒரு அவர் எடுக்கிறோம். ஆனா வுதுவ பாருங்க, இப்ப வேடாச்சு இப்ப வெளியில வந்தாச்சு, போற ஸ்பீட்ல வாராரு வுதுவ செஞ்சு கொண்டு. வுது அப்படி இல்ல. ஒரு சஹாபி வுது செஞ்சுட்டு வந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வுது செய்யல, போயிட்டு வுது செஞ்சுட்டு வாங்கோ. மறுவ வுது செஞ்சுட்டு வந்தாரு, சொன்னாங்க நீங்க வுது செய்யல, வுது செஞ்சுட்டு வாங்கோ. மறுவ போனாரு, மறுவ போயிட்டு வாராரு, வுது செய்யல, நீங்க வுது செஞ்சுட்டு வாங்க. ஏண்டா என்ன முறையில கழுகணுமோ உங்களோட கைய, உங்களோட முகத்தை, உங்களோட தலைக்கு மச கால்களை செய்யணுமோ நீங்க செய்யல, சரியா செய்யுங்கன்றத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, இந்த கையுடைய அஞ்சு விரல்கள், இந்த முழு விரல்களையும் எங்களோட முழு நரம்பினுடைய ஜாயிண்ட் இருக்குது. எங்களோட கால்களுடைய, எங்களோட உடம்பினுடைய அடுத்த அனைத்து நரம்புடைய ஜாயிண்டிலும் இந்த காலுடைய அடிப்பாகத்துல இருக்குது. இஸ்லாம் எங்களுக்கு வுதுவை தான் காட்டி தந்திருக்குது. ஆனா எங்களை மருத்துவ ரீதியாக அதை ப்ரூவ் பண்றாங்க. ஆச்சரியமான முறையில் எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு காரணமா அமைஞ்சிருக்குது வெறுமனே முஸ்லீம்கள்ட்ட வுது. நாங்க கைய கழுவத்துல இப்படி டெப்ல புடிச்சு இப்படி ஒரு குடி, இது உதுவே இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி கைய நீங்க போட்டு நல்லா கொடையுங்க. இதெல்லாம் வந்து என்னோட தலையோட சம்பந்தப்பட்ட நரம்புகள் சேர்ற இடம். இது நல்ல முறையில நெசுக்கப்படுறதுனால தலையோட சம்பந்தப்பட்ட நரம்புகள் சீரா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த மனிதனுக்கு டிப்ரெஷன், மிக்ரைன், அவனுக்கு தலைவலி ஒன்றுமே ஏற்படாது. அக்கு பஞ்சர் சொல்லுது அமைக்கப்பட்டதனால ஒவ்வொரு நாளும் இந்த ஒவ்வொரு பொட்டை நாங்க நல்ல முறையில தேய்க்கிறதுனால எங்களோட வாய்க்கு நாங்க தண்ணீரை போடுறோம். சகோதரர்களே, வாயில பாருங்க, நாக்குல வெள்ள படலங்கள் இருக்குது. காரணம் என்ன? எங்களோட குடல்ல இருந்து, எங்களோட ஈரல்ல இருந்து வெளியாகிற நச்சு வாயுகள் தான் இங்க வந்து நிக்குது. அதனாலதான் நோன்பு காலத்துல எங்களோட டைஜஸ்ட் சிஸ்டம் வந்து ஸ்டாப் ஆகுறதுனால அங்கிருந்து நச்சு வாயுகள் வெளிப்படுத்தி இங்க நிக்குது. இப்ப துருவாடன்னு சொல்றோமே, அந்த துருவாடை என்ன?
அது நச்சு, அந்த வாயுகள் அது வெளிப்படுத்தப்படுது. சாப்பாடை போட்டுக்கொண்டே இருந்தா வாயிலிருந்து துருவாட வராது. ஏண்டா அங்க வேலை செஞ்சுட்டே இருக்குது, நச்சு வாயு வெளியே வெளியே வாரத்துக்குரிய டைம் அங்க கிடையாது. கண்ணியமான சோதரிலே, வாய கழுவுறோம், வாயில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அசிங்கங்கள் வெளியில வருது. மிஸ்வாக் எவ்வளவு பெரிய சுன்னத்து. மிஸ்வாக் மிஸ்வாக் அண்ட் மாடர்ன் சயின்ஸ் தனியாக கிதாப் இருக்குது. எல்லாம் நீளமான சப்ஜெக்ட்ஸ். நாங்க இன்றைக்கு பிரஷ் டூத் பேஸ்ட் பாவிச்சுட்டு மிஸ்வாக் அதால நிறைவேறுதுன்னு எங்களை எத்தனையோ முஸ்லீம் ஸ்காலர்ஸ் சொல்றாங்க. பாவம், அவங்களுக்கு மெடிக்கல் சைடும் தெரியாது, சயின்ஸ் சைடும் தெரியாது, ஹதீசுடைய அந்த முறைகளும் தெரியாது. ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை மிஸ்வாக் செய்வாங்க. முப்பத்தி ஆறு முறை, காலையில மாலையில மட்டுமல்ல, முப்பத்தி ஆறு முறை. காலையில எலும்பத்திலே, படுக்க போகத்திலே, தொழுகைக்கு முன்னால, தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னால, குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னால, குர்ஆன் ஓதுறதுக்கு பின்னால, அதிகமா மௌனமாக இருக்க இருந்ததுக்கு பின்னால, மனைவியோட பேசத்திலே, இப்படி ஹதீசுடைய கிதாபுகள்ல மிஸ்வாக்குடைய அந்த விடயம் முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு முறைகள் சொல்லப்பட்டிருக்குது. என்னோட பிரஷையும் டூத் பேஸ்டையும் டேபிள போட்டு முப்பத்தி ஆறு முறை செஞ்சு கொண்டிருக்கலே. யார் யாரெல்லாம் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு சொல்றாங்களோ, சுண்ணத்துக்கு ஒரு நாளும் ஆல்டர்னேட்டிவ் இல்ல. தலையான நீளமான தலையங்கம். கண்ணியமான சகோதரர்களே, மிஸ்வாக் ஒரு இம்பார்ட்டன்டான சுன்னத். உவா குச்சி எண்பது விதமான எண்பது எழுபது விதமான நோய்களுக்கு மருந்து ஹதீஸ்ல இருக்குது. நீங்க சயின்ஸ் உடைய புத்தகத்துல இம்பார்ட்டன்ட் ஆஃப் மிஸ்வாக் எடுத்து பாத்தீங்கன்னா எண்பது பக்கத்துக்கு மிஸ்வாக்க ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க சயின்டிபிக்கலா. வாயில ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் மிஸ்வாக் மருந்து. இந்த பிரஷ் டூத் பேஸ்ட் வரலாறு பரட்டி பாருங்க. பிட்வீன் ஹண்ட்ரட் இயர்ஸ் தான், நூறு வருடங்களுக்குள்ளதான் இது வந்துச்சு. இந்த பிரஷும் இந்த டூத் பேஸ்டும் எப்ப வந்துச்சோ அதோட டென்டல் ஆரம்பிச்சிருச்சு. டென்டலுடைய நிலைமை வந்துருச்சு. ஏண்டா டூத் பேஸ்ட், இன்னைக்கு எத்தனையோ வகையான டூத் பேஸ்ட் இருக்குது, ஆண்மைய குறைக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் அதுல மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. எத்தனையோ வகையான பிரஷ் இருக்குது, அதுல பண்டியுடைய முடி போடப்பட்டிருக்குது. ஆனா எங்களுக்கு தெரியாது. நாங்க நினைக்கிறோம் ரொம்ப ஹை கிளாஸ்ல இருந்து பிரஷ் டூத் பேஸ்ட், விதவிதமான டூத் பேஸ்ட் பார்த்தா பல்லு. இன்றைக்கு முரசுல கேன்சர் உண்டாகிறதுக்கு சில டூத் பேஸ்ட்ல உருவாக்கிக்கிறாங்க. கண்ணியமான சோதரில் மிஸ்வாக் அற்புதமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. ஒரு நீளமான பாடம் பொது எடுக்கிறதுல செய்யறோம். பல்லு சுத்தமாகுது. இன்றைக்கு சயின்ஸ் ப்ரூவ் பண்ணுது, உங்களுக்கு உங்களுக்கு மருந்தால டூத் பேஸ்டால கிடைக்கிற பெனிஃபிட்டை விட அதிகமான பெனிஃபிட் உங்களோட உமிழ் நீரால கிடைக்குது. எங்களோட எச்சி எங்களுக்கு மருந்துன்றதை இன்னைக்கு நிரூபிச்சிருக்கலாம். எனக்கு அந்த லிஸ்டோட பேரோட எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடும், அது டைம் கூட போகும். கண்ணியமான சகோதரர்களை, அன்பானவர்களை, அங்கதான் செய்யறோம். நாசிக்கு தண்ணீரை செலுத்துறோம். நாசிக்கு நோம்புடைய காலத்துல கூடாது, அது உள்ளுக்கு போறதுக்கு. நோம்புடைய காலத்துல எங்களை கைய போட்டு கழுவி கொடையிலும், மற்ற நாளைக்கு நாங்க நாசிக்கு நாங்க தண்ணியை செலுத்துறோம். இதனால மூளையோட சம்பந்தப்பட்ட நரம்புகளுக்கு சரியான ஒரு ஓட்டம் கிடைக்குதாம், நச்சு வாயுகள் போகாம தடுக்குதாம் மூக்குக்குள்ளால. நீங்க பாத்தீங்கன்னா விளங்கும், இன்றைக்கு முஸ்லீம்கள் யோகாக்கு போறாங்க. யோகா தனியான ஒரு பாடம். யோகா பாவம் சுப தொழுது ஓடுறாங்க, எங்க யோகா பயிற்சிக்கு போறாரு பாவம். யோகான்றது இன்னைக்கு இந்துக்களோட வேதங்கள் இருக்குது, மனுசமோஸ், உபனிஷ், கீதா, அங்கல சன்ஸ்கிருத், அங்கல யஜுர்வேத், ஹாம்வேத், சாம்வேத், அதர்வாவேத், இதெல்லாம் இந்துக்களோட வேதங்கள். இதுல கீதான்னு சொல்லி சொல்றது மிக முக்கியமான அவங்களோட வேதமாக கருதப்படக்கூடிய ஒரு புத்தகம். முன்னூத்தி ஐம்பது பக்கங்களை கொண்டது, இப்ப பிரிண்ட் ஆகி வந்திருக்கக்கூடியது. இந்த முன்னூத்தி ஐம்பது பக்கத்துல நூத்தி ஐம்பது பக்கம் வெறும் யோகாவை பத்தி மட்டும் பேசிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனா கீதாவுடைய ஒவ்வொரு அந்த சாப்டரையும் ஆரம்பிக்கிற எப்படின்னா யோகாவை கொண்டுதான். யோகான்றது இந்துக்களுடைய ஸ்பெஷல் பிரேயர் சிஸ்டம், வணங்கக்கூடிய ஒரு முறை. அதை இன்றைக்கு மாத்தி என்னோட மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி எங்களுக்குள்ளார இன்றைக்கு தந்திருக்கிறாங்க யோகா. எங்களோட போற ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள், எங்களோட இன்றைக்கு பெரிய பெரிய அதாவது நிலைமைகள்ல ப்ரொஃபஷனல் பேர் எடுத்துக்கிற ஆட்கள் எல்லாம் பாவம் அங்க போறாங்க. அங்க போயிட்டு மூக்குக்கு தண்ணிய போடுறாங்க. மூக்குக்கு தண்ணி போடணும். யோகாவோட ஒரு ஆரம்ப சிஸ்டம் என்னன்னா முதலாவது மூக்க கழுகணும். இங்க உதூல அல்லாஹ் எங்களுக்கு வச்சிருக்கிறான் மூக்க கழுகுறது. அதை கழுவ மாட்டார் ஒழுங்கா. யோகால மட்டும் போய் நல்லா தேய்ச்சி கழுவாரு. இங்க இஸ்லாம் சொல்லுது, மூணு முறை நீங்க நாசிக்கு தண்ணீரை செலுத்தி நல்ல முறையில சீறி விடுங்க. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, முகத்தை கழுவுறோம். முகத்துல அல்லாஹ் அக்கு பஞ்சருடைய பொட்டை வச்சிருக்கிறான். இந்த கண், இந்த மூக்கு, இந்த வாய், very very dangerous area in face. இந்த முகத்தில் இருக்கிற ஆ டேஞ்சரான ஏரியா தான் இந்த கண்ணும் இந்த மூக்கும் இந்த வாயும். இத நாங்க முகத்தை கழுவத்திலே இது பிரஸ் பண்ணிப்படுது. எங்கட கண், எங்கட மூக்கு, எங்கட இந்த இடங்கள் பிரஷர் அது கொடுக்கறதுனால எங்கட முகத்துடைய நாளங்கள் நல்ல முறையில ஓட ஆரம்பிக்குதாம். நாங்க எப்படி கழுவுறது? ஒரு போடு தண்ணிய ஒரு போடு, அப்படி ஒரு போடு போட்டாச்சு வந்தாச்சு. எங்களுக்கு தேய்க்க நேரம் இல்லை, பேசியல் போட்டா தேய்க்கிறோம். ஆனா ஹதீஸ்ல அஞ்சு நேரம் பதினஞ்சு முறை சுபஹானல்லாஹ் நாங்க முகத்துக்கு தண்ணிய போடுறோம். முகம் எங்களுக்கு பிரகாசமானது காரணமாக அமையுது. அதே மாதிரி எங்களோட கைகள் இந்த தோள்கள்ல அல்லாஹ் மூளையோட சம்பந்தப்பட்ட சில நரம்புகளை வச்சுக்கிறான். இதை தேய்ச்சி கழுவுறதுனால எங்களோட தலையோட சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அது நிவாரணியம். இந்த மூட்டு இதெல்லாம் ஸ்பெஷல் இடங்கள், நீளமான சப்ஜெக்டல். இதை நாங்க சரியான முறையில கழுவுறது என்னோட தலையோட சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லா நிவாரணியும் இருக்குது. தலையில இருக்கிற கட்டிகள் கரைஞ்சி போறதுக்கு இது காரணமா அமையும் அக்குபஞ்சர் சொல்லுது. ஆனா எங்களுக்கு இஸ்லாம் ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேரம் வுது செய்யறத வலியுறுத்திக்குது. தலைக்கு மட்டும் செய்யறது, இந்த தலையில மட்டும் தலையில மட்டும் அக்கு பஞ்சருடைய முழு முக்கியமான பொற்சலும் இருக்குது என்று அக்கு பஞ்சருடைய டாக்டர்ஸ் மார் விளங்கப்படுத்துறாங்க. ஆனா எங்களோட வுதுவுடைய அதிகமான பகுதி இந்த தலையில தான் இருக்குது. மக்கள் சேரும் தலையில, தலையில இருக்கிற நரம்புகள், தலையில இருக்கிற பொற்சல் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. கண்ணியமான சோதனை, காதை கழுவுறோம். ஒரு மனிதன் காதை கழுவி இந்த காதுடைய இந்த செனையை நாங்க இழுக்கிறோம் கடைசிக்கு. கண்ணியமான சோதனை, இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது, மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுது, இந்த செனைய யாரு அதிகமாக இழுப்பாங்களோ அவரது வாழ்க்கையில ஹார்ட் அட்டாக் உண்டாகும் சயின்ஸ் சொல்லுது. ஆனா இஸ்லாம் சொல்லுது, காத நல்ல முறையில நீங்க தொடங்கி அப்படியே கழுவுங்க. இந்த காதிக்கு தானே ஒவ்வொருத்தரும் காதுட போட்டோ எடுத்து பாருங்க. ஒரு தாயுடைய அந்த இறை பையுடைய தோற்றம் தான், தாயுடைய அந்த இறை பையுடைய தோற்றம் தான் இந்த காதுடைய தோற்றம். இந்த காதுல மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட அக்குபஞ்சருடைய பொத்த அல்லாஹ் வச்சுக்கிறான். ஆனா எங்களுக்கு தெரியாது. நாங்க ஒரு தண்ணிய போட்டு இப்படி, தண்ணிய போட்டு இப்படி, அதை எப்படி அமைதியான முறையில நாங்க இப்படி செய்யணும் காத நாங்க செய்யவே இல்லை. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அதே மாதிரிதான் காலை தொடங்கி கழுகிறது. அதுக்குள்ளாலும் எத்தனையோ வகையான இந்த நோய்க்கு மருந்து இருக்குது. ஒரு மனிதன் வுதுவ சரியா செய்யறான், அவன் முழு உடலுமே ஆரோக்கியமா இருக்குது. பாருங்க, ஒவ்வொரு சஹாபிகளும் வுதுவோட இல்லாம வுது இல்லாம இருந்த சந்தர்ப்பமே கிடையாது. எப்ப பார்த்தாலும் வுது முறிஞ்சா வுது எடுத்துக்கொள்வாங்க, உடனே வுது எடுத்துக்கொள்வாங்க. ஏன்னா வுதுல அவ்வளவு பெனிஃபிட்.